திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடை எண் 1903 இல் கோட்டர் பாட்டிலுக்கு நிர்ணயித்த விலையை விட 10 ரூபாய் அதிகமாக விற்கப்படுகிறது. ஏன் ரூ.10 அதிகமாக விற்கின்றீர்கள் என கேட்டால் விற்பனையாளர் முருகேசனிடமிருந்து கெட்ட வார்த்தைதான் அர்ச்சனையாக கிடைக்கிறது. விருப்பம் இருந்தால் சரக்கு வாங்கு, இல்லையென்றால் கிளம்பு என தெனாவெட்டாகவே பேசுகிறார். இதுமட்டுமில்லாமல் அரசு நியமிக்காத தனிநபர்கள் இருவரை பணியில் வைத்துக்கொண்டு வாடிக்கையாளர்களை மிரட்டுவதும் அச்சுறுத்தும் வகையிலும் செயல்படுகிறார். இது பற்றி கடை சூப்பர்வைசர் நந்தகுமாரிடம் கேட்டபோது, இங்கு இப்படித்தான் செயல்படுவோம், உன்னால் முடிந்ததை பார் என தெனாவெட்டாகவே கூறுகிறார். மேலும் சக வாடிக்கையாளர்கள் கூறியதாவது, கள்ளச்சந்தையில் மது விற்க இவர்களே மொத்தமாக சரக்குகளை வெளியே கொடுப்பதாகவும், யாராவது கேட்டால் மிரட்டல் தொனியில் பேசுவதாகவும் கூறுகிறார்கள். மாவட்ட நிர்வாகம் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுகிறார்கள்.
3 நாள் லீவுனா
ஆப்பு கொடுக்குறதா ரெண்டு கோட்டரா?
பீருக்கே 10 ரூபா
ரெண்டு
சரி, அது ரைட்டு
வாங்க.
குவார்டர் கொடுத்தாலும் சரி, ஆப்ப கொடுத்தாலும் சரி, 10 ரூபா தான் இப்போ எல்லா பக்கமும் வாங்குறதாங்க.
தலைவரே. எதுக்கு இந்த 10 ரூபா எடுக்கிறீங்க? அதான் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
எதுக்குனாலும் அதெல்லாம் நிறைய காரணங்கள்லாம் சொல்ல முடியாது.
அது எதுக்குனாலும் உங்கள்கிட்ட காரணமெல்லாம் சொல்ல மாட்டான்.
காரணம் கேட்டா சொல்லித்தானே
என்ன காரணமெல்லாம்
சொல்ல முடியாதுங்களா?
ஆகணும்.
அதெல்லாம் முடியாது.
தேட முடியாது. அது வாங்குறது
இல்ல இந்த 10 ரூபா உங்களுக்கா, ஆபீசருக்கா, யாருக்கு, அதிகாரிக்கா?
அது
அல்ல
அதாவது இருங்க இருங்க, அமைச்சர் இருந்தாரு, செந்தில் பாலாஜி இருந்தாரு, அவரு போயிட்டாரு, முத்துசாமி வந்துட்டாரு.
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த நாயில நீ பேச வேணாம்.
இன்னமும் இதை ஏன் நீங்க இது எனக்கு சரக்கு எம்ஆர்பி வேணும், எம்ஆர்பி வேணும்.
உனக்கு எம்ஆர்பிக்கு வேண்டாம், வாங்கிட்டு போயிட்டாரு. உனக்கு எம்ஆர்பிக்கு வேணும் கொண்டா. இந்த நீ கேட்கற சரக்கு தர மாட்டேன். இந்த நான் கொடுக்குற சரக்கு வாங்கி.
நான் கேக்குறது ஏன்
இந்த நீ கேட்கற சரக்கு நான் கொடு இல்ல. இந்த
இது 130 போட்டிருக்கு.
அந்த வேலையை தான் சட்டப்பட்டாலும் இங்க பேசாத.
எந்த சட்ட வார்த்தை எதுக்கு வார்த்தை பேசுறீங்க?
130 30 இல்ல 130.
ஏங்க நான் கொடுக்குற காசுலதான் உங்களுக்கு சம்பளம்.
பேசினாரு, அவர் பேசினாரு.
வார்த்தை பேசுனாரா இல்லையா?
கேட்டாரு.
எல்லாம் நிக்கிறாங்க.
நான் பேசவே கிடையாது.
நீங்க பேசுறீங்க,
ஏங்க நீங்க பேசுறீங்க?
அந்த புத்தகத்தில் ஓடல, உங்க புத்தகத்துல பாருங்க.
உங்க புத்தகத்துல பாருங்க.
நாங்க பேசவில்லையா?